வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையானது கடந்த பத்தே நாட்களில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஆல்மோஸ்ட் சவரனுக்கு ஐயாயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமா அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூத்தி முப்பத்தெட்டாம், எட்டு கிராம் ஆயிரத்தி நூத்தி நாலாம், பத்து கிராம் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பதா. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற அதே வேளையில இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம், எட்டு கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபதாம், பத்து கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுறதில்ல. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இது ஆல்மோஸ்ட் ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது சவரனுக்கு கடந்த பத்து நாட்களில். இதே வேளையில் அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐந்தாம், சவரன் விலை எண்பதாயிரத்தி நாற்பதாம். இதே வேளை பத்து கிராம் ஒரு லட்சத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இது எழுபத்தைந்தாயிரத்தில் காணப்படுறது. டக்குன்னு எண்பதாயிரம் வந்திருக்கு. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு இது எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எண்பத்தி மூன்றாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழாயிரம் எழுபத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது.